Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வாரிசு சீரியல் டிசம்பர் பதினெட்டுக்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். என்னென்னா ஒரு ஜனா ஃபுட்ஸில் வந்து ஒரு போட்டி வந்து செஃப்புங்களுக்கெல்லாம் நடக்குது. அதை வந்து தமிழ் தான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து தமிழோட வந்து மாமியாரும் வந்திருக்காங்க, சிபியோட அம்மாவும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கவங்களாம் வந்து இது மீனாவும் அங்கே வந்து ஒரு இது மாதிரி தான் இருக்கா, அவள் என்ன பண்ணிட்டா, அவள் சும்மா ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி தான் இருக்கா, சும்மா வெத்து வெட்டு மாதிரி இருக்கிறா ஒரு ஓரமாக, மற்றபடி அவள் என்ன ஒன்றும் க கம்பெனி விஷயத்துலையும் எதுவும் அவள் ஒன்றும் தலையிடல, வீட்டில் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அதை கேட்ட தமிழ் வந்து சரி இப்போ ப்ரைஸ் வந்து எங்கள் மாமியார் தான் கொடுப்பாங்க, மீனா தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு செஃப்புக்கு வந்து மீ மீனா கையால் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த அளவுக்கு இந்த ஜனா ஃபுட்ஸ் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து எங்கள் அத்தையும் வந்து ஜனா அம்மாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்ப கௌரவப்படுத்தி பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம எவ்வளோ வந்து தமிழை பேசியிருக்கோம், ஆனால் வந்து தமிழ் வந்து நம்மளை விட்டு கொடுக்காம இது பண்ணுறாளே நம்ம எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸுன்னு சொல்லிட்டு வந்து தமிழை பார்த்து சொல்கிறாங்க. நீ ஏன் இது இது thanks, வெறும் thanks தான், நீ ஏன் எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் அப்படியே நினச்சிக்கோங்க, ஆனால் எனக்கு நீங்கள் அத்தை தான், உங்களை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். இரும இப்படியே நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து செட் ஆகிடும் த உங்களுக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. மீனாவும் வந்து மீனாவும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து ஜனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வந்து தமிழை ஏற்றுக்கிட்டா அப்புறம் சிபியும் கொஞ்சம் நாளில் ஏற்றுடுவான், எல்லாம் வந்து இப்போ வந்து சரியாக போயிட்டுருக்கு, நம்ம நினச்ச மாதிரி தமிழ் தான் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மருமக அப்படின்னு வந்து ஜனா நினைக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் பதினெட்டுக்கான எபிசோட். என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.